வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம RJ INFO BOX சேனலில் பார்க்க போகிறது ஒரு Money saving சேலஞ்சுங்க. அதாவது இந்த February மாத சேமிப்பு தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதம் முதல் நாளும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு Money saving challenge video போடுவோம். ஸோ அந்த வகையில் இந்த February மந்தில் நம்ம எப்படி சேமிக்கலாம், எவ்வளோ சேமிக்கலாம், என்ன மெத்தடில் சேமிக்க போகிறோம், சேமிக்கிறதுல என்ன வாங்கலாம் அண்ட் அதை எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நிச்சயமாக இந்த தகவலாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்களும் இப்போ தான் சேமிக்கணும்னு ஒரு ஆர்வத்தோடு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி சின்னதாக ஒரு சேவிங் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறப்ப, அதுவும் வந்து இப்போ 1 மந்த் அந்த டைமில் நம்ம முடிச்சு நம்மளோட கோல் அச்சீவ் பண்ணோம் அப்படின்னா திரும்ப திரும்ப சேமிக்கணுங்கிற எண்ணம் நமக்குள்ளே வரும். அதிக பணத்தை நம்மளால் சேமிக்கவும் முடியும். நம்ம அந்த சேமிக்கிற பொருளை நமக்கு பிடிச்சது ஏதாவது ஒன்று வாங்குகிறோம், இல்லை ஏதாவது நம்மளோட கோல் அச்சீவ் பண்ணுறோம் அப்படிங்கிறப்பவே பார்த்திங்கன்னா நமக்குள்ளே அந்த கான்ஃபிடன்ஸ் வந்துடும். இன்னும் நிறைய பணத்தை நம்மளால் சேமிக்க முடியும். நம்ம வருமானத்துக்குள்ளே எவ்வளோ தூரம் மேக்ஸிமம் நம்ம பணத்தை சேமிக்க முடியுமோ அதை சேமித்து வச்சோம் அப்படின்னா தான் நம்மளோட எதிர்காலத்துக்கும் நம்மளோட குழந்தைங்களோட எதிர்காலத்துக்கும் அது பயன்பெறும். ஸோ savings அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு ஒரு ஹேபிட்டாக கொண்டு வாங்க. அண்டு உங்களோட வருமானம் எவ்வளோ இருந்தாலும் அதில் குறிப்பிட்ட அமௌண்ட்டை சேவ் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களோட கோல் எல்லாத்தையுமே ஈஸியாக அச்சீவ் பண்ணலாம். அண்டு இன்னையோட வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் இது இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மணி ரிலேட்டடான இன்னும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதாவது நிறைய Money saving challenges ஆல்ரெடி போட்டிருக்கோம். இன்றைக்கி நான் சொல்ல போகிற Money saving challenge உங்களுக்கு சூட் ஆகலை அப்படின்னாலும் நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டே இருக்குது. ஸோ அதில் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் இன்கம்க்கு எது சூட் ஆகுமோ அந்த சேலஞ்சை எடுத்து ட்ரை பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அண்ட் நிறைய பணத்தையும் உங்களால் சேமிக்க முடியும். அண்ட் அதே மாதிரி gold saving ideas, money saving plans, post ஆஃபீஸில் இருக்க savings schemes, பேங்க்கில் இருக்கிற ஃபிக்ஸட் டெபாசிட், ரெக்கரிங் டெபாசிட்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ், இந்த மாதிரியான மணி ரிலேட்டட் வீடியோஸும் உங்களுக்கு தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ்லாம் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் பார்க்கறதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இனிமேல் நான் போடுற வீடியோஸ் கூட உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த February மாதத்துக்கான Money saving challenge பார்க்க போகிறோம். அண்ட் இந்த Money saving challenge வந்து பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் சூட் ஆகும்னா daily, weekly or monthly salary வாங்குற எல்லாருக்குமே வந்து இந்த சேலஞ்ச் வந்து சூட் ஆகும். அண்ட் புதுசாக சேமிக்கிறவங்க, வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட் கொடுக்குற காசில் ஏதாவது மிச்சப்படுத்தணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த மாதிரி savings பண்ணலாம். ஸோ மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருக்கும் ஈஸியான ஒரு Money saving challenge தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அண்டு எந்த ஒரு Money saving challenge நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னாலும் ஃபஸ்ட்டு நமக்கு அந்த பணத்தை சேமிக்கணும். ஸோ நமக்கு எவ்வளோ இன்கம் வருது மொத்தமாக ஒரு ஃபேமிலியில், இப்போ ஒருத்தரோ 2 பேர் 3 பேர் எவ்வளோ பேர் சம்பாதிக்கிறீங்களோ, நமக்கு எவ்வளோ வருமானம் வருதுன்னு பார்த்துட்டு அதில் நம்மளோட மந்த்லி பட்ஜெட்டை ஃபஸ்ட்டு போடணும். ஒவ்வொரு மாதமும் நமக்கான monthly Budget போட்டு அதுக்குள்ளே நம்ம செலவுகளை செஞ்சோம் அப்படின்னாலே நிறைய பணத்தை மிச்சப்படுத்தலாம். அண்டு உங்களுக்கு டெய்லி ஆகிற எக்ஸ்பென்சஸ் வந்து பார்த்திங்கன்னா எழுதி வைங்க. எழுதி வைக்கிறது மூலயமா எது எதுக்கு நம்ம வந்து செலவு பண்ணுறோம், எது தேவையில்லாத செலவு அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அது மூலயமா அடுத்தடுத்த மாதங்களில் நம்ம அந்த செலவுகளை குறைச்சோன்னா இன்னும் அதிகமான பணத்தை நம்மளால் சேவ் பண்ண முடியும்.
அண்ட் அது மட்டும் இல்லாம, நீங்க செலவு பண்ற இப்போ monthly Budget போட்டு ஒரு மாசத்துக்கான செலவு 25,000, 35,000 இல்ல 40,000 எவ்வளோ ஒரு மாசத்துக்கு உங்களுக்கான எக்ஸ்பென்சஸ் வருதோ, அந்த பணத்த நீங்க பேங்க்லேருந்து எடுத்து கையில பணமா எடுத்து வச்சு செலவு பண்ண ட்ரை பண்ணுங்க. அந்த மாதிரி பண்ணோம்னா, கையிலேருந்து பணத்த குடுக்கும்போது நெறைய விஷயத்துக்கு நம்ம 1க்கு 2 வாட்டி யோசிப்போம். இது தேவையா? இல்லையா? அப்படின்னு யோசிச்சுட்டு நம்ம அந்த செலவுகள குறைப்போம். கார்ட்ல நம்ம எல்லாத்துக்குமே ஸ்வைப் பண்றோம், ஆன்லைன்ல ஆர்டர் பண்றோம் அப்படிங்கிறப்ப எவ்வளோ பணம் நம்ம செலவு பண்றோன்றதே தெரியாது. ஸோ அத அவாய்ட் பண்ணிட்டு கையில கேஷ் வச்சு செலவு பண்ண பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால நெறைய சேமிக்க முடியும். அண்ட் உங்களோட மந்த்லி பட்ஜெட்ல savings வந்து கண்டிப்பா ஒரு பார்ட்டா இருக்கணும். உங்க வருமானத்த பொறுத்து 20%ஓ, 30%ஓ இல்ல 40% கூட முடிஞ்சா நீங்க சேமிச்சு வைக்கலாம். அதுல ஃபிக்ஸட் savings அப்படின்னு நீங்க ரெகுலரா எடுத்து வச்சீங்கன்னா, உங்களோட லாங் டெர்ம் கோல்ஸ அச்சீவ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட ரிட்டயர்மென்ட்டுக்காக சேமிக்கணும், உங்க குழந்தைங்களோட கல்யாணத்துக்காக சேமிக்கணும். அந்த மாதிரி லாங் டெர்ம்க்கு வேணும் அப்படின்றப்ப, ஃபிக்ஸடா ஒரு அமௌண்ட்டு நீங்க ஏர்ன் பண்ணும்போதே சேமிக்க ஆரம்பிச்சீங்கன்னா ஈஸியா இருக்கும். அண்ட் இந்த மாதிரி அடிஷ்னல் savings, இப்போ நான் சொல்ற Money saving challenge எல்லாமே பார்த்தீங்கன்னா, ஒரு அடிஷ்னல் savings தான். இது வந்து நம்மளோட ஷார்ட் டெர்ம் கோல்ஸ வந்து ஃபுல்ஃபில் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும், இல்ல ஏதாவது ஒரு கோல்டு வாங்கணும், நமக்கான சின்ன சின்ன ஆசைகள் இருக்கும் இல்லையா? ஒரு ட்ரிப் போகணும், இந்த மாதிரி savings வந்து அடிஷ்னல் சேவிங்ஸா நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்டு ஃபிக்ஸட் சேவிங்லாம் என்னால பண்ண முடியல, எனக்கு வருமானம் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படிங்கிறவங்க, இன்னைக்கு நான் சொல்லியிருக்கிற சேவிங்ஸே நீங்க எடுத்து வச்சீங்கன்னா, அதையே கூட உங்களோட லாங் டெர்ம்க்கும் நீங்க வந்து பிரிச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நம்ம சேவ் பண்றது மட்டும் இல்லாம கண்டிப்பா அதை இன்வெஸ்ட் பண்ணணும். அப்பதான் நம்மளோட பணம் வளரும், நம்மளோட கோலை ரீச் பண்ண முடியும். அதாவது கம்மியா சேமிச்சாலும் நம்மளால அதிகமான return ஐ பெற முடியும். அது இன்வெஸ்ட் பண்ணா மட்டும்தான் முடியும். அண்ட் டெய்லி இதில் நம்ம சேவ் பண்ண போகிறோம். ஸோ டெய்லி சேவ் பண்ணுறதுனால நமக்கு பெருசாக பேர்டன் இருக்காது. அன்னன்னைக்கு நமக்கு பணத்தை சேமிக்கிறப்ப ஈஸியாகவும் இருக்கும். அண்டு நம்ம டெய்லி ஆகிற செலவுகள் அந்த பணத்தை மிச்சப்படுத்துகிறப்ப ஆட்டோமேட்டிக்காக செலவுகளும் நமக்கு குறையும். அண்டு எந்த ஒரு சேவிங் சேலஞ்சாக இருக்கட்டும், ஒரு Money saving பிளானாக இருக்கட்டும், ஃபஸ்ட்டு உங்களுக்கான கோல் என்னன்றதை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ சேமிக்கணும், அந்த சேமிக்கிற பொருளை என்ன வாங்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு இருந்தால் தான் நமக்கு டெய்லி அந்த எண்ணம் தோணணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அதுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படும், அதுக்கு நம்ம எத்தனை நாளில் நம்ம அந்த பணத்தை சேமிக்க முடியும், இந்த மாதிரியெல்லாம் நம்ம யோசித்து அதுக்கு ஒர்க் அவுட் பண்ணி நம்ம அதை சேமிச்சோன்னா சேமிக்கிறது ஈஸியாக இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம சேமிக்க வேண்டியது இருக்காது. இப்போ நம்ம இந்த February மாதத்துக்கான Money saving பிளான் பார்க்கலாம். February மந்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 29 நாள் இருக்குது. Because இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா லீப் இயர், அதனால நமக்கு 29 டேஸ் இருக்குது. இருந்தாலும் ஆவரேஜாக இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா 4 வாரம் அப்படி தான் சேமிக்க போகிறோம். அதாவது 4 வாரன்றப்ப 28 டேஸ் ஆகும். ஸோ 4 வீக்ஸ் நம்ம சேவ் பண்ணுறோம். நீங்கள் இதுக்கு ஈஸியாக இருந்துச்சு அப்படின்னா இதே வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணலாம் ஒவ்வொரு மாதமும். உங்களுக்கு இந்த சேவிங் சேலஞ்ச் வந்து சூட் ஆகுது அப்படின்னு நினச்சா. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு மாதம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இதில் நம்ம எப்படி சேமிக்க போகிறோம்னா மொத்தம் 4 வாரம் இருக்குது. 4 வாரம் சேமிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வாரம் எப்படி சேமிக்க போகிறோம்னா முதல் நாள் வந்து ₹25 நீங்கள் சேவ் பண்ணணும். அண்ட் ரெண்டாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா ₹50 சேவ் பண்ணணும். மூணாவது நாள் ₹75, நாலாவது நாள் ₹100, அஞ்சாவது நாள் ₹125, ஆறாவது நாள் 150, ஏழாவது நாள் ₹175. ஸோ ஒரு வாரத்தில் இருக்க 7 நாளும் நம்ம சேமிக்கிறோம். இந்த மாதிரி ₹25 ஆரம்பித்து ஆட் பண்ணி ஆட் பண்ணி நம்ம சேமிக்கிறோம்.
வார கடைசி 7வது நாள் பார்த்தீங்கன்னா, நம்ம ரூ. 175 எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு நாளைக்கு மேக்ஸிமமாக நம்ம எடுத்து வைக்கிற அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, ரூ. 175 தான். ஸோ இந்த மாதிரி ஒரு வாரம் நீங்கள் சேமிச்சிங்க அப்படின்னாலே ரூ. 700 உங்களால் சேவ் பண்ண முடியும். இது வரைக்கும் நம்ம சேவ் பண்ணல அப்படிங்கிறப்ப நம்மளே யோசிப்போம், இந்த மாதிரி எடுத்து வச்சிருந்தா நிறைய பணத்தை நம்மளால் மிச்சப்படுத்தியிருக்க முடியுமேன்னு. இப்போவும் லேட் இல்லை, நீங்கள் இமீடியட்டாக உங்களோட சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ ஒரு வாரத்துக்கு இந்த மாதிரி சேமிச்சிங்கன்னா ரூ. 700 சேமிக்கலாம். அண்ட் இதே மாதிரி 4 வாரம் சேமிக்கிறீங்க அப்படின்றப்ப ஒரு வாரத்துக்கு ரூ. 700னா அடுத்த வாரமும் இதே மாதிரி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ரெண்டாவது வாரமும் ரூ. 25 ஃபஸ்ட் நாள், ரெண்டாவது நாள் 50, அந்த மாதிரி இதே பேட்டர்னில் நீங்கள் second week, third week, fourth week 4 வாரமும் இதே மாதிரி சேமிக்கலாம். அப்போ 4 வாரத்தில் நம்ம பார்த்தீங்கன்னா ரூ. 2800 சேவ் பண்ணியிருப்போம். ஸோ நம்ம சேமிக்கவே முடியலன்றவங்க இந்த மாதிரி சேமிச்சோன்னா ஒரு மாதத்தில், அதாவது 4 வாரத்தில் பார்த்தீங்கன்னா ரூ. 2800 சேவ் பண்ணலாம். அண்ட் இந்த அமௌண்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லை ஓவராலாக வந்து ஒரு ரவுண்ட் ஃபிகராக கொண்டு வரணும்னு நினச்சிங்கன்னா இன்னொரு ரூ. 200 சேமிச்சா நம்மளால் ரூ. 3000 சேமிக்க முடியும் இல்லையா? ஸோ அந்த ரூ. 200க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு ரூ. 50 எக்ஸ்ட்ரா அப்படின்னு எடுத்து வச்சிங்கன்னா அந்த 4 வாரத்துக்கும் ரூ. 200 சேமிச்சிடலாம். 50 50 ரூபா ஒரு வாரத்துக்கு எக்ஸ்ட்ரான்னு. ஸோ ரவுண்டாக நமக்கு ரூ. 3000 சேவ் பண்ண முடியும். இப்படி சேமிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் நம்மளால் ரூ. 3000 சேமிச்சோன்னா, இப்போது ஷார்ட் டேர்ம் கோலாக இப்போ ஃபஸ்ட் டைம் சேமிக்கிறீங்க நீங்கள் அப்படின்றப்ப எப்போவுமே அதில் ஏதாவது ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்றப்ப நமக்கு அது மெமரபுளாக இருக்கும். அண்ட் நம்ம திரும்ப சேமிப்போம் இல்லையா? ஸோ அதுக்காக நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேமிக்கிறவங்க இந்த ரூ. 3000ல ஒரு கோல்டு காயின் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து 1/2 கிராம் நம்ம வாங்கலாம் ரூ. 3000க்கு. ஸோ இது வந்து நமக்கு திரும்ப சேமிக்கணுன்ற எண்ணத்தை தூண்டும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு investment டும். கோல்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காயின் வந்து ஒரு நல்ல investment டு. ஸோ நமக்கு இதில் வேஸ்டேஜ் அவ்வளோ இருக்காது. அண்டு இதை வந்து நம்ம ஃப்யூச்சருக்கு ஒரு நல்ல investment டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி 1/2 கிராம் நீங்கள் வாங்கலாம். இதே மாதிரி உங்கள் ஒரு ஒரு வாரமும் சேமிக்க முடியும், ஒவ்வொரு மாதமும் சேமிக்க முடியும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மாதம் மாதம் இந்த மாதிரி ஒரு 1/2 கிராம் சேமிச்சுட்டே இருக்கலாம். அப்படி இல்லை நான் வந்து லாங் டேர்மாக சேமிக்கிறேன், எனக்கு இது கம்ஃபர்டபுளாக இருக்குது, இன்னொரு ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதை வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். அதாவது மாதம் மாதம் நீங்கள் இப்போ ரூ. 3000 உங்களால் சேமிக்க முடியுது அப்படிங்கிறப்ப ஒரு வருஷத்துக்கு சேமிச்சிங்கன்னா ரூ. 36,000 உங்களுக்கு கிடைக்கும். பெரிய பொருளாக ஏதாவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா 1 இயர் கழிச்சு நீங்கள் வாங்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 இயர் நீங்கள் பேங்க்கில் ஆர்டியில் போட்டாலும் அதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டும் நமக்கு கிடைக்கும். அந்த ரூ. 200 நான் சொன்னேன் இல்லையா? ஸோ வாரம் இன்னொரு ரூ. 50 என்னால் எடுத்து வைக்க முடியாதுன்றவங்க அந்த ரூ. 2800 நீங்கள் சேமிச்சிங்க அப்படின்னா கூட ஒரு வருஷத்தில் உங்களால் ரூ. 33,600 வந்து சேமிக்க முடியும். ஸோ உங்களோட ஆப்ஷன் தான். நீங்கள் அந்த 200 ஆட் பண்ணிங்கன்னா ரூ. 3000 சேமிக்கலாம். இல்லை அந்த ரூ. 2800 நீங்கள் ஒவ்வொரு மாதமும் சேமிச்சிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஒரு வருஷத்தில் ரூ. 33,600 கிடைக்கும். அதுவே கொஞ்சம் லாங் டேர்மாக ஒரு 5 வருஷத்துக்கு நீங்கள் சேமிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆர்டி வந்து ஒரு நல்ல investment ஆப்ஷன். இதில் வந்து நமக்கு காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட் கிடைக்குது. அண்ட் மாதம் மாதம் சேமிக்கிற ஒரு நல்ல திட்டமும் இருக்குது. இது வந்து போஸ்ட் ஆஃபீஸில் இருக்குது அண்ட் பேங்க்ஸ்லேயும் நமக்கு அவைலபிளாக இருக்குது. போஸ்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா 6.7% வந்து இப்போ இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் மாதம் ரூ. 3000 கட்டுறீங்க அப்படின்றப்ப 5 வருஷத்துக்கு கட்டுறீங்கன்னா ரூ. 1,80,000 கட்டியிருப்பீங்க. அண்ட் அதுக்கு வட்டி மட்டும் ரூ. 34,000 நமக்கு கிடைக்குது. ஸோ நம்ம வீட்டில் வச்சுருந்தோன்னா அதே பணம் தான் இருக்கும் நமக்கு ரூ. 1,80,000. அதுவே நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா நமக்கு அதுலேருந்து ரூ. 34,000 எக்ஸ்ட்ராவாக கிடைக்குது. ஸோ 5 வருஷத்தில் உங்களால் ரூ. 2,14,000 சேமிக்க முடியும். அண்ட் இது வந்து ரூ. 3,000 சொன்னேன். நீங்கள் ரூ. 2,800 சேமிக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் ரூ. 2,800 ஆர்டி கட்டிகிட்டே வரலாம். அப்படி கட்டுறப்பவும் கிட்டத்தட்ட உங்களுக்கு ரூ. 2,00,000 வரைக்கும் 5 வருஷத்தில் சேவ் பண்ண முடியும். ஸோ உங்களோட கோல் வந்து ஒரு 2 lakhs சேமிக்கணும் ஒரு 5 வருஷத்தில் அப்படின்றப்ப இந்த சேவிங் பிளான் வந்து நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நான் முன்னாடி சொன்ன ஷார்ட் டேர்மில் நீங்கள் சேமிக்கிறோம் ஒரு வருஷத்துக்குன்னா நீங்கள் இந்த மாதிரி சேமிக்கலாம். அதை வந்து பேங்க் ஆர்டியில் போடலாம். இல்லை கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மாதம் மாதம் சேமிக்கிற காசில் கோல்டு காயின் வாங்கலாம். நகையாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அதே ரூ. 3,000 நீங்கள் கோல்டு சிட்டு ஸ்கீமில் போட்டிங்க அப்படின்னா வேஸ்டேஜ் இல்லாமல் நம்ம நகை எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கான கோல் என்ன அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி பணத்தை நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். நமக்கு அப்போ தான் ரைட் டைமில் நமக்கு வந்து எல்லாமே கிடைக்கும். ஸோ உங்களுக்கு நகையாக வாங்கணுன்னா நீங்கள் கோல்டு ஷீட் போடணும். இல்லை மாதம் மாதம் சேமிக்கிற காசு நான் கோல்டு காயினாக வாங்கி இன்வெஸ்ட் பண்ணேன்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணலாம். இல்லை 5 வருஷம் கழித்து நான் வந்து எடுத்து ஒரு பெரிய அமௌண்ட்டை ஒரு இடம் வாங்குறதுக்கோ இல்லைன்னா வேறு ஏதாவது பொருள் வாங்குறதுக்கோ நீங்கள் தேவைப்படுதுன்னு நினச்சிங்கன்னா ஆர்டியில் போட்டிங்கன்னா அதுக்கான இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நம்மக்கிட்ட சேமிக்கிற பணத்தை விட அதை எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறோமோ அது மூலயமா நம்மளோட பணம் வந்து பல மடங்கு பெருகும். ஸோ இன்றைக்கி நான் சொன்ன இந்த தகவலாம் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.